ஒரே நாடு ஒரே தேர்தல், இதில் என்ன பிரச்சனை திமுகவுக்கு? கேள்வி கேட்பானே, ஒரு ஓட்டுக்கு 300 ரூபா கொடுத்து ஏமாத்துறல, அப்போ நம்ம ஆள் கேட்பேன் 10,000 தெரியா ஒரு ஓட்டுக்கு கொடுத்து தான் ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு 25-30 மாநிலம், அதுல ஒன்று 25-30 பேர்ல நீ ஒரு ஆள். மோடி மாதிரி தனியாள் கிடையாது. டிஜிட்டல் ஏற்றுக்க மாட்டோம், ஜிபே போன்பே ஏற்றுக்க மாட்டோம், ஐயா அது என்னதுங்க ஃபோனில் அனுப்புறது சொன்னாங்களா இல்லையா? பாக்கெட்டில் காசு இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு ஜிபேல பணம் இருக்கு எல்லார்ட்டையும், ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நிச்சயமாக இன்னைக்கு உலக அளவில் ஏற்றுக்கும் போது ஏன் இந்தியா ஏற்றுக்க கூடாது? நீ மட்டும் ஏன் கொடி பிடிக்கிற? இந்த புள்ளி இந்தியா கூட்டணி நீங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஒட்டுமொத்த ஊழல்வாதிகள் நீங்களா தான் இருக்கீங்க. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிவிக்குது. நாங்கெல்லாம் பார்கெட் பண்றோம், நாங்களாம் நிக்க மாட்டோம்னு சொல்லுவியா? மொத ஆளா முண்டி அடிச்சுக்கிட்டு போறது யாரு? ஓசி பிரியாணிக்கு ஓடி போய் கும்மி அடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது யாரு? ஓன் திராவிட கழுவிங்க தான், வெளியால் யாரும் கிடையாது. உதயநிதி துணை முதலமைச்சர், துரைமுருகன் ஒரு பக்கம் திரும்பிக்கின்னு போறாரு, டிஆர் பாலு ஒரு பக்கம் திரும்பிக்கின்னு போறாரு. ஏன் சீனியர்ஸ் ஏன் எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடையாது? உங்க அப்பா காலத்துல தான் எங்களுக்கு கொடுக்கல, நீயாவது கொடுப்பேன்னு பார்த்தா நீயும் உன் பிள்ளைக்கு கொடுக்குற. கருணாநிதி போனா ஸ்டாலின், ஸ்டாலின் போனா உதயநிதி தான் வரணுமா? அப்ப அது உங்க குடும்ப கட்சி, உங்க குடும்ப கட்சியில இவனுங்கெல்லாம் வேலைக்காரங்க. ஏன் அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டியது தானே? இல்ல இருந்தா, தைரியம் இருந்தா, இந்த ஒய்எஸ்ஆர் 6 துணை முதலமைச்சர் அந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு அறிவிங்களேன். ஏன் நம்ம குருமா கொடி பிடிக்குது? ஒருவேளை ஆந்திராவில் கொடுத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு அல்ப ஆசைங்க. நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எவனுக்காவது ஒருத்தன் துணை முதலமைச்சராக வரமாட்டோமா? நம்மளுக்கும் அதிகார பகிர்வு வராதா? அதிகாரம் வராதா? ஒரு ஏக்கம் தானே. உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தா கூப்பிட்டு கொடுங்க, துரைமுருகன் கொடுங்க, டிஆர் பாலு குடும்பத்துக்கு கொடுங்க. தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் நீ உன் குடும்பத்துல இருந்து தான் ஒரு ஆள் வருவான், அதை யாராலுமே தடுக்க முடியாது. இதே மாதிரி தான் மோடி எடுக்கிற முடிவு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதை எவனாலையும் எந்த அறவேக்காடுனாலையும் அரை டவுசர்னாலையும் தடுக்க முடியாது. நீ கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். திமுகவில் இருந்து கொண்டு தனியாக பானை சின்னத்தில் நின்னார், தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறேன். கிடையவே கிடையாது. நீ ஒரு தனி சின்னத்தில் நின்னதுனால உனக்கு பெரும்பான்மையெல்லாம் கிடையாது. உதயசூரியனுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஓட்டும் உனக்கு கிடைச்சிருக்கு. ஏன் நீ ஒரு தைரியமான ஆளாக இருந்தால் கூட்டணி இல்லாமல் இந்த சொம்பு தூக்கி சீமான் இருக்கான் பாருங்க உன் தம்பி, அவன் நிற்கிற மாதிரி நீ நில்ல தனியா. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, நோட் the point. உதயநிதிக்கு கொடுக்க போறிய துணை முதலமைச்சர் பதவி எங்களுக்கு கொடு, அதுதான் ஆட்சியில பங்கு. உதயநிதிக்கு ஏன்டா கொடுக்குற, எனக்கு குடுறா, நாங்க தான் தேசிய கட்சி ஆயிட்டுமே, நீங்க மாநில கட்சி தானே. ஒரே நாள்ல பண மதிப்பிழப்பு செஞ்சாரு மோடி. வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டீங்க. ஒரே வார்த்தை அழகா கூலா மீடியாவில் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? ஐயா, ஏழைங்க எல்லாருக்கும் கொஞ்ச நாள் கஷ்டம்தான், பொதுமக்கள் எல்லாருக்கும் சராசரி மக்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் கஷ்டம்தான். ஆனால் மிகப்பெரிய பாதிப்பு யாருக்குன்னா ஏமாத்துற அரசியல்வாதிக்கும் ஏமாத்துற பணக்காரங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, என்னை திட்டுறதுனா திட்டிக்கிடுங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை, ஒரு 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 சில ஆண்டுகளில் எல்லாம் சரியாக போயிடும். இதை நான் சொல்லலை, மோடி சொன்னார். வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், இதில் என்ன பிரச்சனை திமுகவுக்கு? ஸ்டாலின் கூக்குரல் இடுறாரு, அதெல்லாம் ஒத்து வராது, ஒத்து வராது, சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது, ஒரே நாடு ஒரே தேர்தல் மாநில உரிமைகளை பறிப்பதாகும். ஐயா தளபதியாரே, இந்த பிரச்சனை இன்னைக்கு ஆரம்பிக்கலை. கடந்த 10-15 வருடமாக ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வரணும், அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல சில பல நேர்கொண்ட பார்வை கொண்ட அரசியல்வாதிகள் எல்லாம் தீர்மானம் பண்ணாத, அது எப்படி இருந்தாலும் அமுல்படுத்துறது தான். உன் புள்ள உதயநிதி, உன் பேரன் XYZ யார் வந்தாலும் அதை தடுக்க போகிறது கிடையாது. இது முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும் திரு ஸ்டாலின் அவர்களே. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒன்றும் இந்தியாவில் முத முதல்ல உலகத்திலேயே வேறு எங்கேயும் அமுல்படுத்தாமல் இந்தியாவில் மட்டும்தான் அமுல்படுத்துகிறாங்கன்னு கிடையாது. இது பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டைம் தான் தேர்தல் நடக்கும். இதனால் என்ன நம்மளுக்கு சாதகம், என்ன பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய வரிப்பணம், நேரம், சூழ்நிலை எல்லாமே மிச்சப்படும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு எம்பி எலெக்ஷனும் எம்எல்ஏ எலெக்ஷனும் ஒரே டைமில் நடத்திட்டு போயிடுவான். ஆல் ஓவர் இந்தியா ஒரே டைம் முடிஞ்சு போச்சு சார். இங்கே ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு, வெங்கையா நாயுடு, அவர் யார், மூக்கேன், அவர் XYZ ஏதோ ஒரு ஆள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா எடப்பாடியார், கருணாநிதி, ஸ்டாலின், யாரோ ஒருத்தர். சரிங்களா? வாழ்ந்தவன் செத்தவன் எல்லாருமே அடையாளம் காமிச்சு நீங்கள் ஒரு முதலமைச்சர் ஆயிடலாம், நீங்கள் ஒரு பிரதமர் ஆயிடலாம், செலவு மிச்சம். ஓகேங்களா? இது தேர்தல் ஆணையத்துக்கும் தலைவலி மிச்சம். உலக பத்திரிகையாளர்கள், நான் சொல்கிறது இந்திய பத்திரிகையாளர்களை, உலக பத்திரிகையாளர்களும் பேசும் பொருளாக இருப்பீங்க. நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், மு க ஸ்டாலினை வெளிநாடுகள் அதிபர்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? I am Tamil Nadu chief minister அப்படின்னா அப்படின்னு தான் கேள்வி கேட்பான். யார்? வெளிநாட்டு அதிபர் யாரோ ஒருத்தர். தெரியாது, உன்னை தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 25-30 மாநிலம், அதில் ஒன்று 25-30 பேரில் நீ ஒரு ஆள். மோடி மாதிரி தனியாள் கிடையாது. மோடிங்கிறது one man show, one man army, தனியாக தெரிவார். அவர் ஒரு ஷோ காமிச்சா தனியாக தெரிவார். நீங்கள் அப்படி கிடையாது. 30 பேரில் ஒரு ஆள், 30 முதலமைச்சரில் ஒரு ஆள். ஒரு காலத்தில் அவரும் அப்படி தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி தனி பெரும்பான்மையோடு வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கார். வாங்க சார், ஏன் எடுத்தோடனே முட்டுக்கட்டை போடுறீங்க?
சரி, என்ன பாதகம் அப்படின்னா, உங்களை நீங்கள் சேர்த்து வச்ச கொள்ளையடித்த பணமெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஊழல் செஞ்ச பணமெல்லாம். ஊழலே செய்யலைன்னு சொல்லாதீங்க, ஓகேங்களா? ஊழல் செஞ்ச பணம் ஒட்டு மொத்தமாக எங்கன்னா மூட்டை கட்டி குடோனில் போட்டிருப்பீங்க. அத்தனை பணங்களையும் இந்த எலெக்ஷன் நேரத்தில் தான் இந்தா 100 வச்சுக்கோ, 100ன்னா 100 200 கிடையாது, 100 சி வச்சுக்கோ, 300 சி வச்சுக்கோ, 500 சி வச்சுக்கோ, ஒரு பண்டமாற்றம் பண்ணிப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னும் போது இந்த பண்ட மாற்றத்துக்கே பிரச்சனை வந்துடும். உண்மை அதுதானே, ஒரே செலவாக போயிடுமே. கேள்வி கேட்பானே, ஒரு ஓட்டுக்கு 300 ரூபா கொடுத்து ஏமாத்துறல, அப்போ நம்ம ஆள் கேட்பேன் 10,000 தெரியா ஒரு ஓட்டுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா கொடுத்து பழகிட்டீங்க, இலவசமாக கொடுத்து கொடுத்து பழகிட்டீங்கன்னும் போது அவன் கேட்க தான் செய்வான். அப்போ நீ அவனை ஏமாற்ற முடியாது. அப்போ ஏமாத்துறதுக்குன்னு ஒரு பிளான் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் எதிர்ப்பு முட்டுக்கட்டை போடுறோம். எதுக்கு? ஏன் நீ எதிர்ப்பு தெரிஞ்சு அதை நிப்பாட்டிடுவாங்களா சொல்லுங்க? ஒரே நாளில் பண மதிப்பிழப்பு செஞ்சார் மோடி, வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டீங்க. ஒரே வார்த்தை அழகாக கூலாக மீடியாவில் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? ஐயா, ஏழைங்க எல்லாருக்கும் கொஞ்ச நாள் கஷ்டம்தான், பொதுமக்கள் எல்லாருக்கும் சராசரி மக்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் கஷ்டம்தான். ஆனால் மிகப்பெரிய பாதிப்பு யாருக்குன்னா ஏமாத்துற அரசியல்வாதிக்கும் ஏமாத்துற பணக்காரங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, என்னை திட்டுறதுனா திட்டிக்கிடுங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை, ஒரு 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 சில ஆண்டுகளில் எல்லாம் சரியாக போயிடும். இதை நான் சொல்லலை, மோடி சொன்னார். இன்னைக்கு மாறல. டிஜிட்டல் ஏற்றுக்க மாட்டோம், ஜிபே போன்பே ஏற்றுக்க மாட்டோம். ஐயா அது என்னதுங்க ஃபோனில் அனுப்புறது சொன்னாங்களா இல்லையா? பாக்கெட்டில் காசு இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு ஜிபேயில் பணம் இருக்குது எல்லார்ட்டையும். 100 ரூபா காசாவது ஜிபேயில் இல்லைன்னா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருது. வச்சிருக்கான்ல, பாக்கெட்டில் சில்லற காசு இல்லைனாலும் பூ விற்கிறவங்கலேருந்து கோலமாவு விற்கிற வரைக்கும் ஜிபே தொங்க விட்டுக்கிட்டு தான் தெரியுறான். ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நிச்சயமாக இன்னைக்கு உலக அளவில் ஏற்றுக்கும் போது ஏன் இந்தியா ஏற்றுக்க கூடாது? நீ மட்டும் ஏன் கொடி பிடிக்கிற? ஓ இந்தியன் கூட்டணின்னு ஒன்று இருக்குது பாரு, இந்தியா புள்ளி கூட்டணி, இந்த புள்ளி இந்தியா கூட்டணி, நீங்கள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஒட்டுமொத்த ஊழல்வாதிகள் நீங்களாக தான் இருக்கீங்க. இன்னும் அந்த மகாத்மா காந்தி பேரை சொல்லிக்கிட்டே திராவிடம் பேரை சொல்லிக்கிட்டே ஏமாத்துற களவாண்டி கூட்டமாக தான் இருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு நல்ல விஷயம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னா உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாதீங்க. ஓகேவா? நீங்கள் தடை பண்ணுறதுனால, நீங்கள் போராட்டம் பண்ணுறதுனால, நீங்கள் அறிக்கை விடுறதுனால எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. சப்போஸ் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அறிவிக்குது, நாங்கள்லாம் பார்க்கெட் பண்ணுறோம், நாங்களாம் நிற்க மாட்டோம்னு சொல்லுவியா? சொல்லுவீங்களா? மொத ஆளாக போய் அப்ளிகேஷன் பண்ணிட்டு நிற்க மாட்டீங்க. மொத ஆளாக முண்டி அடிச்சுக்கிட்டு போகிறது யாரு? ஓசி பிரியாணிக்கு ஓடி போய் கும்மி அடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது யாரு? ஓன் திராவிட கழுவிங்க தான், வெளியால் யாரும் கிடையாது.
அடுத்தவனை சிந்திக்கிறதே கிடையாது. இந்த வச்சல உங்களுக்குள்ளே ஆப்பு, உதயநிதி துணை முதலமைச்சர், சிம்பிள். உதயநிதி துணை முதலமைச்சர்னு உன் அடிப்படியே ஏவி விட்ட. துரைமுருகன் ஒரு பக்கம் திரும்பிக்கின்னு போறாரு, டிஆர் பாலு ஒரு பக்கம் திரும்பிக்கின்னு போறாரு. ஏன் சீனியர்ஸ் ஏன் எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடையாது? உங்கள் அப்பா காலத்தில் தான் எங்களுக்கு கொடுக்கல, நீயாவது கொடுப்பேன்னு பார்த்தா நீயும் உன் பிள்ளைக்கு கொடுக்குற. ஏன் கருணாநிதி போனால் ஸ்டாலின், ஸ்டாலின் போனால் உதயநிதி தான் வரணுமா? அப்போ அது உங்கள் குடும்ப கட்சி, உங்கள் குடும்ப கட்சியில் இவனுங்கெல்லாம் வேலைக்காரங்க. ஏன் அவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டியது தானே? உண்மையிலேயே உனக்கு தில் இருந்தா, தைரியம் இருந்தா, இந்த ஒய்எஸ்ஆர் 6 துணை முதலமைச்சர் அந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு அறிவிங்களே. ஏன் நம்ம குருமா கொடி பிடிக்குது? ஏன் கொடி பிடிக்குது? ஒருவேளை ஆந்திராவில் கொடுத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு அல்ப ஆசைங்க. நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எவனுக்காவது ஒருத்தன் துணை முதலமைச்சராக வரமாட்டோமா? நம்மளுக்கும் அதிகார பகிர்வு வராதா? அதிகாரம் வராதா? ஒரு ஏக்கம் தானே. சரி, அவங்களுக்கு தான் கொடுக்கல, கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தான் கொடுக்கல. ஓ திமுக மூத்த தலைவர்கள் ஆண்டாண்டு காலமாக உங்கள் அப்பன் காலத்துலேருந்து உழைச்சாங்களே, அவங்களில் யாருன்னா ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம் இல்லையா? அழகு பார்க்கலாம் இல்லையா? ஓ ஒரு வருஷம் துணை முதலமைச்சராக இருந்துட்டு போயா சொல்லலாம் இல்லையா? அந்த பெருந்தன்மை ஏன் உங்களுக்கு வரல? உதயநிதி ஏன் ஃப்ரேம் போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்ன அரசியல் அனுபவமா அந்த பையனுக்கு இருக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு? என்ன இருக்கு? ஒரு சட்டமன்ற தேர்தலை தான் பார்த்துருக்காப்புல, கூப்பிட்டு அமைச்சர் பதவி கொடுத்துட்டீங்க. இது வரைக்கும் அமைச்சர் தொகுதியிலே இல்லாத ஒரு புதிய பதவி விளையாட்டுத்துறை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அந்த தம்பி கிட்ட கொடுத்துட்டீங்க. அந்த புள்ள என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கேருந்து அப்படி ஃபுட்பால் விளாட்றாரு, அங்கேருந்து இப்படி ஃபுட்பால் விளாட்றாரு. இன்னைக்கு கூப்பிட்டு துணை முதலமைச்சர் கொடுக்க போறீங்க. இது சாத்தியம் என்றால் ஒன்றுமே இல்லாத கொசுறு மேட்ரு. உன் விஷயம் துணை முதலமைச்சருங்கிறது நீ அறிவிச்சுன்னா எவனும் கேட்க போகிறது கிடையாது. வயிற்றுல வாயிலையும் அழிச்சிக்கிட்டு காரி துப்பிட்டு போவாங்க அறிவாலயம் வாசம் பின்னாடி. ஓகேங்களா? உன் பாதையை நீ செய்ய தான் போற, அதை மாற்ற போறியா? என்னடா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் உதயநிதிக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்குறியா? ஒரு உதாரணம் உனக்கு சொல்லணும்ல. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. இது உண்மைதானே? உண்மையா இல்லைங்களா? பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் தெரியும், திராவிட குடும்பங்களுக்கு தெரியும், திராவிட கூட்டணி களவாணிகள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்த துணை முதல்வர் இப்போ புதுசாக துணை முதல்வர்னு அறிவிச்சிங்கன்னா திமுகவில் இருந்து உதயநிதி தான், மாற்று கருத்தே கிடையாது.
அதை யாராலையும் தடுக்க முடியாது. நான் திரும்ப முன்னாடியே சொன்ன மாதிரி, உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால் கூப்பிட்டு கொடுங்க, துரைமுருகனுக்கு கொடுங்க, டிஆர் பாலு குடும்பத்துக்கு கொடுங்க. ஏன் அந்த எண்ணம் வரல? அப்போ வராது. ஓகேவா? நீ எடுக்கிறது தான் முடிவு. மு க ஸ்டாலின்கிற ஒரு தனி மனிதன் எடுக்கிறது தான் முடிவு. அப்போ தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் நீ உன் குடும்பத்திலேருந்து தான் ஒரு ஆள் வருவான், அதை யாராலுமே தடுக்க முடியாது. இதே மாதிரி தான் மோடி எடுக்கிற முடிவு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதை எவனாலையும் எந்த அறவேக்காடுனாலையும் அரை டவுசர்னாலையும் தடுக்க முடியாது. நீ கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். முதல்ல பொதுமக்கள் தெளிவான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, நான் ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு ஊடக பதிவிலும் நான் சொல்கிறது, கேள்வி கேட்டு பழகுங்கள், கேள்வி கேளுங்கன்றேன். XYZ என்ன வேணா பதில் சொல்லட்டும், கேள்வி கேளு, கேள்வி கேளு. ஒரு ப்ரீ பிளான் பண்ணான் யாரு? நம்ம குருமா. நல்லா கேட்டுங்க. ஒரு ப்ரீ பிளான்டு. என்னடா மரியாதை குறைவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ பிளான்டு நான் சொல்கிறேன், அதுக்கு என்ன காரணங்கிறத சொல்கிறேன், என்ன மரியாதை குறைவுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஒரு மனுஷத்தன்மையிலே அது கிடையாது. அது மனுஷன் திமுகவில் இருந்து கொண்டு தனியாக பானை சின்னத்தில் நின்னார், தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறேன். கிடையவே கிடையாது. திருமாவளவன் உன்னை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் தம்பி. நீ ஒரு தனி சின்னத்தில் நின்னதுனால உனக்கு பெரும்பான்மையெல்லாம் கிடையாது. உதயசூரியனுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஓட்டும் உனக்கு கிடைச்சிருக்கு. ஏன் நீ ஒரு தைரியமான ஆளாக இருந்தால் கூட்டணி இல்லாமல் இந்த சொம்பு தூக்கி சீமான் இருக்கான் பாருங்க உன் தம்பி, அவன் நிற்கிற மாதிரி நீ நில்ல தனியாக. இந்த 2026 யார் கூடயும் கூட்டணி கிடையாது, முடிஞ்சா ஏன் கூட வாங்கடா, ஏன் பின்னாடி வாங்கடா, நான் இன்னைக்கும் தனியாக நிற்க போகிறேன், என்னை நம்பி வரவன் எல்லாம் நடுத்தரில் போட்டுன்னு ஒரு அறிக்கை வர்றான் பாரு. அந்த மாதிரி நீ அறிவியன் ஒரு வாட்டி தனியாக தான் நின்று பாரு, கூட்டணி கட்சி இல்லாமல். நீ தான் தேசிய கட்சி ஆயிட்டிய, யார் வேணா ஏன் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு தனியாக அனௌன்ஸ் பண்ணிட்டு தனியாக இண்டிவிஜுவலாக நில்ல. 2026 எலெக்ஷன் சீமான் தம்பி நிற்கிற மாதிரி திருமாவளவன் தம்பி நிற்கட்டுமே. அந்த எண்ணம் உங்களுக்கு கிடையாது இல்லையா? ஓகேவா? இந்த மாதிரி ஆள் தான் ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு சரியான ஆள். இந்த மாதிரி குரூப் தான் ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு சரியான ஆள். ஆரம்பிச்சான். கடந்த தேர்தல் இரு தேர்தல்களையும் சட்டி சின்னத்தில் நின்னாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தினாங்க. ஒரு தேசிய அளவு அங்கீகாரம் சொல்லி ஒரு விஷயத்தை பூமரை கலப்பினாங்க. நான் ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு இவங்களே பிரகடனப்படுத்தினாங்க. மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. மறைமுகமாக திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, நோட் the point. உதயநிதிக்கு கொடுக்க போறிய துணை முதலமைச்சர் பதவி எங்களுக்கு கொடு, அதுதான் ஆட்சியில பங்கு. உதயநிதிக்கு ஏன்டா கொடுக்குற, எனக்கு குடுறா, நாங்கள் தான் தேசிய கட்சி ஆயிட்டுமே, நீங்கள் மாநில கட்சி தானே.
அப்படின்னு மறைமுகமாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அருமைக்குரிய நண்பர் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு தம்பி திருமாவளவன். தொலைநோக்கு சிந்தனையாளர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ரகசியம் தெரியும். காயை நகர்த்தினாப்புல இல்லை, என்னடா அதுக்கு இதுக்கும் சம்பந்தம், எல்லாத்துக்குமே சம்பந்தம் இருக்கு. ஒரு 2 வருஷமா 2 தேர்தலில் 3 வருஷமா 4 வருஷமா 5 வருஷமா சின்ன சின்னதா சின்ன சின்னதாக நகர்த்துக்கிட்டு இப்போ வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு, எங்களுடைய இலக்கு அடுத்த இலக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆவது தான். திருமாவளவனால முடிஞ்சது இல்லை, உங்களுக்கெல்லாம் மொட்டையை தட்டு மொட்டை அடிச்சு விட்டான்ல, செஞ்சாப்புல இல்லை, கூடவே இருந்து குழி பறிச்சார்ல. அமெரிக்காலேருந்து வந்தீங்க, டபால்னு மண்டையில் போட்டு ஏய் சி வெளில போ அப்படின்னு சொல்ல துப்பு கிடையாது. அவங்க ஷால்வை போடுறாரு, நீங்களும் சிரிச்சுக்கிட்டே வாங்குறீங்க. உதயநிதி துணை முதலமைச்சராவது யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மைன்னா மோடி நடக்கிறதும் உண்மை. திருமாவளவன் திரும்ப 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 ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாடகமாடி ஒரு விஷயத்தை ஆக்குப்பர் பண்ண போறது உண்மை என்றால், மோடி ஒரே நாடு ஒரே திட்டம் உலகம் ஃபுல்லா தேர்தலுங்கிறத நடக்க போகிறது பார்க்க போகிறது உண்மை. ஆமாம், உலகத்தில் இருக்கிற அது என்னது உலகம் பூராங்கிறீங்களா? என் தமிழை என் இந்திய மக்கள் உலகம் பூரா இருக்கான். அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா உலகம் பூரா இருக்கிற என்னுடைய வாக்காளர்கள் எல்லாம் அன்னைக்கு வந்து ஓட்டு போடுவான். அப்போ அது ஒரு உலக தேர்தலையா? உலக தேர்தல். உன்னைய மாதிரி சந்துக்குள்ளே வச்சு சிந்தனை பண்ணுற ஆள் கிடையாது மோடி. அதனால் தேவையில்லாத ஒரு வாதம் விவாதங்களை எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு ஸோ நல்ல விஷயங்களுக்கு முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா தள்ளி நின்று வேடிக்கை பாருங்க.